வணக்கம், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நம்ம 7 முக்கியமான சக்கரங்களில் ஒன்று ஒன்றா பார்த்துட்டு வந்துட்டுருக்கோம் இல்லையா? இன்னைக்கு இந்த காணொலியில் நமது உடலின் முக்கியமான சக்கரங்களில் ஒன்றான விஷுத்தி சக்கரத்தை பற்றி பார்க்கலாம். விஷுத்தி சக்கரம் நம் தொண்டை பகுதியில் அமைந்துள்ளது. கீழே இருந்து வரும்பொழுது இது 5வது சக்கரம். இது தொடர்பு, அதாவது கம்யூனிகேஷன், சுய வெளிப்பாடு, செல்ஃப் எக்ஸ்பிரஷன், உண்மை மற்றும் நமது உள்ளார்ந்த ஞானத்துடன் தொடர்புடையது அப்படின்னு சொல்லலாம். இந்த சக்கரம் நீல நிறத்தை குறிக்கும், ஆகாயத்தை குறிக்கும். ஐம்பூதங்கள்ல ஆகாயம்னா ஸ்பேஸ் இல்லையா? நம் தொண்டை பார்த்தீங்கன்னா அங்கே ஸ்பேஸ் இருக்கும். அங்கே ஸ்பேஸ் இருக்கிறதுனால தான் நம்ம உள்ளிருந்து வர அந்த ஓசை வந்து வெளியில கேட்குது. இந்த சக்கரம் சமநிலையில் இருக்கும் பொழுது நம்ம ரொம்ப தெளிவாகவும் தன்னம்பிக்கையுடனும் பேச முடியும். நமது எண்ணங்களையும் உணர்வுகளையும் திறம்பட வெளிப்படுத்த முடியும் நம்மளால. நாம் நல்லா கேட்பவர், அதாவது குட் லிசனர்ஸ்ன்னு சொல்கிறாங்க இல்லையா, அந்த மாதிரி நம்ம நல்லா மற்றவங்க சொல்லும் பொழுது அதை பொறுமையாக கேட்பவர்களாகவும் உண்மையானவர்களாகவும் இங்கே இருப்போம். நிறைய பேரை நம்ம பார்த்து வியந்திருப்போம், ஆஹா இவங்க ரொம்ப அழகாக பேசுகிறாங்களே அப்படின்றது, ரொம்ப தெளிவாக பேசுகிறாங்க அப்படின்லாம் நம்ம பார்த்து வியந்திருப்போம் இல்லையா? அந்த கான்ஃபிடென்ஸ், தன்னம்பிக்கையும் தெளிவாக பேசுவதும் இந்த விஷுத்தி சக்கரம் நமக்கு சமநிலையில் இருக்கும் பொழுது நடக்கும். இந்த சக்கரம் சமநிலையில இல்லை அப்படின்னா நாம் பேசுவதற்கு தயங்குவோம், நமது கருத்துக்களை வெளிப்படுத்த பயப்படலாம் அல்லது பொய் கூட சொல்ல நேரிடலாம். மற்றவர்கள் சொல்வதை சரியாக கேட்காமல் இருக்கலாம், not good listeners இல்லையா? தொண்டை வலி, குரல் கரகரப்பு போன்ற உடல் ரீதியான பிரச்சனைகளும் ஏற்படலாம். இப்போ நமக்கு த்ரோட் இன்ஃபெக்ஷன்லாம் வருது இல்லையா, அந்த மோமெண்ட்ல வந்து டெம்ப்ரரியாக வந்து த்ரோட் சக்கரா வந்து கொஞ்சம் சமநிலையில் இல்லாமல் இம்பேலன்ஸ்டாக கூட இருக்கலாம். இங்கே இருக்கும் ஆற்றல் சமநிலையில் இல்லைன்னா அதை எப்படி சமநிலைக்கு கொண்டு வர, பேலன்ஸ் பண்ண என்னென்னலாம் பண்ணலாம் அப்படின்றத அடுத்த காணொலியில் கண்டிப்பாக பார்க்கலாம். இந்த த்ரோட் சக்கராவோட ரிலேட்டட் தான் நம்மளோட தைராய்டு மற்ற விஷயங்கள் எல்லாமே, அது எல்லாமே டீட்டெயில்டாக நம்ம அடுத்த காணொலியில் பார்க்கலாம்.